வணக்கம். நாங்கள் தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் பொட்டியாமண்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். அக்னிகுத்து ஐயனாரப்பனை பெரியாண்டவனை வேண்டி நாங்கள் பாரம்பரிய முறையில் Pongal வைத்து கொண்டு வர்றோம். நாங்கள் ஒரு 108 பிள்ளையர்களை எங்கள் வருஷம் வருஷம் பிடிச்சி நாங்கள் எங்களுடைய உறவினர்கள் அனைவரும் பொங்கலிட்டு அபிஷேகங்கள் ஆராதனைகளை செய்து அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பொங்கலினை நடத்தி கொண்டு வருகிறோம்.
எங்களுக்கு இது வழி வழியாக குலதெய்வ வழிபாடு மாதிரி எங்கள் முன்னோர்கள் சொல்லி வந்ததை நாங்கள் திரும்ப செய்கிறோம். இது நகரங்களில் சமத்துவ பொங்கல்னு கொண்டாடுறாங்க. நாங்கள் எங்கள் கிராமத்தில் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி கொண்டாடுற இந்த பொங்கலை வந்து நாங்கள் பெரும்பொங்கல்னு சொல்கிறோம். இது காலங்காலமாக நாங்கள் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ற இடமா இந்த Pongal பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி வரோம்.